வணக்கம் மக்களே, விக்கெட் எடுத்தோனே PANDYA பண்ண செயல், அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதுற போட்டி துபாய் மைதானத்துல நடந்து கொண்டு வருது. champions trophy league போட்டியில டாஸ் வின் பண்ண பாகிஸ்தான் அணி பேட்டிங்க தேர்வு செஞ்சாங்க. முதல்ல பேட்டிங் செய்ய வரும் பாகிஸ்தான் அணி நிதானமான தொடக்கத்தை ஏற்படுத்தி இருக்காங்க. முதல் நாலு ஓவர் முடிவுல அந்த அணி விக்கெட் எதுவுமே இல்லாம இருபத்தி இரண்டு ரன்கள் எடுத்திருந்தாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பிச்சில் முதல்ல பேட்டிங் செய்யக்கூடிய அணி இருநூத்தி எழுபது ரன்கள் எடுத்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு பிச் ரிப்போர்ட் தெரிவிக்குது. இந்தியாவோட பிளேயிங் லெவன் பொறுத்த வரைக்கும் rohit sharma, subhman gill, virat kohli, Shreyas Iyer, Axar Patel, K L ராகுல், hardik pandya, ரவீந்திர ஜடேஜா, ஹர்ஷித் ராணா மற்றும் முகமது ஷமி, குல்தீப் யாதவ். பாகிஸ்தான் அணியுடனான லீக் போட்டியில இந்திய அணி எந்த மாற்றமும் செய்யாம வங்கதேச அணியுடன் விளையாடின அதே பிளேயிங் லெவனோட களமிறங்குறாங்க. பாகிஸ்தானோட பிளேயிங் லெவன் பொறுத்த வரைக்கும் இமான் உல்லக், BABAR AZAM, சவுத் ஷகில், முகமது ரிஸ்வான், தயர் தஹீர், சல்மான் ஆஹா, குஷ்தில் ஷா, ஷஹீன் அஃப்ரிடி, நசிம் ஷா, ஹாரிஸ் ராப், அப்ரார் அகமது இவங்கெல்லாம் பிளேயிங் லெவன்ல இடம் பிடிச்சிருக்காங்க. இதுல ஃபக்கர் ஜமானுக்கு பதிலா இமான் உல்லக் உள்ள வந்திருக்காரு. ஐசிசி தொடர்கள்ல இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இதுவரைக்கும் இருபத்தி ஒரு போட்டிகள்ல மோதி இருக்காங்க. இதுல இந்திய அணி பதினேழு முறை வெற்றி பெற்றிருக்காங்க. இந்திய அணியுடன் ஐந்து முறை champions trophy தொடர்ல மோதி இருக்காங்க பாகிஸ்தான். அதுல ரெண்டு முறை இந்திய அணி வெற்றி பெற்றிருக்காங்க. இறுதியா கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல நடந்த champions trophy இறுதி போட்டியில இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதி இருக்காங்க. அந்த போட்டியில இந்திய அணியை நூத்தி எண்பது ரன்கள் வித்தியாசத்துல வீழ்த்தினாங்க பாகிஸ்தான். இந்த போட்டியில பாகிஸ்தான் அணி அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட்களை இழந்து தடுமாறிதான் வந்துட்டு இருக்காங்க. எட்டு புள்ளி ரெண்டாவது ஓவர்ல பாகிஸ்தான் அணியோட பாபர் அசாம் இருபத்தி ஆறு பந்துகள்ல இருபத்தி மூணு ரன்கள் எடுத்த போது hardik pandya வீசின பந்துல கே எல் ராகுல் கிட்ட கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தாரு. அப்ப hardik pandya பாபர் அசாம பார்த்து கிளம்புங்க அப்படின்ற மாதிரி கையை காமிச்சு சைகை செஞ்சிருப்பாரு. இந்த காணொலி இணையதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கு. கடந்த முறை சாம்பியன்ஸ் டிராபில PANDYA தான் இந்திய அணியில அதிகபட்ச ரன் அடிச்சிருப்பாரு. நாற்பத்தி மூணு பந்துகளுக்கு எழுபத்தி ஆறு ரன்கள், நாலு சிக்ஸ் ஆறு போர்னு அதிரடியா விளையாடி இருப்பாரு. நூத்தி எழுபத்தி ஆறு புள்ளி ஏழு ஸ்ட்ரைக் ரேட்ல PANDYA ஆடி இருப்பாரு. ரன் அவுட் ஆகி ஆட்டம் இழந்து வெளியே போயிருப்பாரு. அந்த தோல்விக்கு பழிக்கு பழி வாங்கின மாதிரி பாபர் அசாம் விக்கெட் எடுத்தோனே ஆக்ரோஷமா செலிப்ரேட் பண்ண PANDYA கிளம்பு அப்படின்ற மாதிரி செய்கை செஞ்சிருப்பாரு. பாபர் அசாம் விக்கெட் போனோனே பாகிஸ்தான் ரசிகர்கள் ரொம்பவே சோகமாயிட்டாங்க. கடந்த மேட்ச்லயுமே பாபர் அசாம் சரியா ஆடல. அவர் என்னதான் அரை சதம் கடந்து அறுபத்தி நாலு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்து இருந்தாலும் அவர் தொண்ணூறு பந்துகள் எடுத்துக்கிட்டாரு. ரொம்பவே ஸ்லோவா ஆடி இருந்தாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த போட்டியில ஃபார்ம்க்கு வருவாரு அப்படின்னு எதிர்பார்த்து ரசிகர்கள் காத்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த போட்டியிலுமே பாபர் ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்காரு. அடுத்ததா ஃபக்கர் ஜமானுக்கு பதிலா உள்ள வந்த இமான் உல்லக் ரன் அவுட் ஆகி வெளியே போயிருக்காரு. ஒன்பதாவது ஓவரோட ரெண்டாவது பந்துல இமான் உல்லக் ரன் அவுட் முறையில ஆட்டமிழந்தாரு. இருபத்தி ஆறு பந்துகள்ல பத்து ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாரு இமான் உல்லக். இந்த போட்டி பாகிஸ்தானுக்கு வாழ்வா சாவா அப்படின்ற நிலையில தான் இருக்கு. இதுல வெற்றி பெற்றா அவங்க அரையிறுதிக்கு போவாங்க. அப்படி தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதா. நன்றி, வணக்கம்.